Welcome back to our channel Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட்டு பத்தி பாக்ஸை வச்சு தான் சூப்பரான ஒரு ஹோம் டெக்கர் கிராஃப்ட் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இனி போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். வேஸ்ட் திங்ஸை வச்சு மட்டுமே பண்ணக்கூடிய கிராஃப்ட் வீடியோஸ் நிறையவே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த பத்தி பாக்ஸை வந்து இந்த மாதிரி ஷேப்பில் எந்த டப்பா கிடச்சாலும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பத்தி டப்பாவில் ஓப்பன் பண்ணக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய பேப்பர்லாம் வந்து சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாஸ்கிங் செலோடப்பை ஃபுல்லாக ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே தான் நம்ம வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. எந்த ஒரு கேப்புமே இல்லாமல் இந்த மாதிரி மாஸ்கிங் செலோடப் இருந்துச்சுன்னா அதை வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து white colour paint, poster paint இருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், அதுவுமே பெட்டராக தான் இருக்கும். நான் வந்து எதுக்கும் இது போட்டுட்டு அதுக்கப்புறமா பெயிண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த மாஸ்கிங் செலோடப் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நான் ரோல் பண்ணி விட்டுட்டேன். ரோல் பண்ணதுக்கப்புறமா ஒயிட் கலர் போஸ்டர் பெயிண்ட் எடுத்து நான் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கிடுறேன். இந்த மாதிரி பத்தி டப்பாலாம் கிடச்சா நம்ம வந்து கண்டிப்பாக வேஸ்ட் பாக்ஸில் போடுவோம், இல்லைன்னா ஆக்கர் கடையில் சேர்த்து வச்சு போடுவோம் இந்த மாதிரி அட்டை, குட்டி குட்டியான அட்டையெல்லாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் டெக்கரேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்க்குறவங்களும் அழகாக இருக்குன்னு சொல்லுவாங்க, நமக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக கிராஃப்ட் லவராக இருந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் திங்ஸ் கிடச்சுன்னா கண்டிப்பாக தூக்கி போட்டுறாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 4 சைடும் காம்பஸ் வச்சு இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. ஹோல் போட்டதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு திக் நூல் எடுத்து இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கீழே ஒரு பீட்ஸ் இருக்கிற மாதிரி கட்டி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம உள்ளே விட்டு எடுத்தோம்னா நமக்கு வந்து அதை ஹேங் பண்ண முடியும். நான் வந்து அதுக்கு பெரிய ஊசியை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். கீழே வந்து ஒரு பீட்ஸில் வந்து நம்ம நாட் போட்டு விட்டோம்னா அது எங்கேயுமே மூவ் ஆகாது. இல்லைன்னா உங்கள்கிட்ட க்ளூகன் இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட நீங்கள் அப்போ பேஸ்ட் பண்ணிடலாம், நூல் வந்து மூவ் ஆகவே செய்யாது. நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய ஸ்டிக் எடுத்து இந்த மாதிரி சேம் கலரில் உள்ள உள்ளன் த்ரெட்டை இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. ரோல் பண்ணி விட்டுட்டு எண்ட்லையும் ஸ்டார்டிங்லையும் க்ளூகன் வச்சு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட அழகான கிராஃப்ட் ரெடி ஆகிடுச்சு. ஹேங்கரில் வந்து இந்த குச்சியை மாட்டி விட்டுட்டிங்கன்னா நம்மளோட கிராஃப்ட் அவ்வளோதான் முடிஞ்சுது. இப்போ நம்ம வந்து அதில் எதை வச்சு டெக்கரேட் போவோம். உங்கள்கிட்ட என்ன டாய்ஸ் இருக்கோ, வெயிட்லெஸ்ஸான டாய்ஸ் வந்து ரொம்ப வெயிட்டாலாம் அதில் வைக்க முடியாது, கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸான டாய்ஸ் இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் வச்சு அழகு பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்கும், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எனக்கு இந்த கிராஃப்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எப்படி இந்த கிராஃப்ட் இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த கிராஃப்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா. இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வேஸ்ட் திங்ஸை வச்சு மட்டும்தான் நான் வந்து கிராஃப்ட் வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன்.
ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Bye bye. Welcome back to our channel Kittu's Craft, crafting your curiosity.